இப்போ நாங்கள் எப்படி யானை இருக்குன்னு கண்டுபிடிப்போம்னா பார்த்தீங்கன்னா, அந்த இந்த சேரோடைய ஸ்மெல் வந்து யானை கிட்ட கிடைக்கும்.
ம். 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 ம்.
அது நார்மலாக போய் சேற்றுல குளிக்கிறதுனால, ஐ மீன் அந்த மண்ணெல்லாம் எடுத்து போட்டுக்கிறதுனால அந்த வாடையில் வந்து ஈஸியாக எங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்.
ம். ம். ம்.
ஸோ எங்களால் வந்து ஒரு இருபது முப்பது மீட்டருக்கு முன்னாடியே யானை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை நாம் கண்டுபிடிக்க முடியாட்டியும் யானையே நம்மளுக்கு வந்து ஒரு அலாம் கால் கொடுக்கும், ஒரு சின்ன ஒரு சவுண்ட் கொடுக்கும்.
ம். ம். ம்.
அந்த சவுண்டில் நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறத தன்னை அது வந்து உறுதிப்படுத்திக்கும்.
ம். ம். ம்.
அது உறுதிப்படுத்திட்டா நாம் எங்களை வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணிக்குவோம் ஆக்சுவலாக.
இப்போ சொல்லுங்க, சுற்று வட்டார பகுதியில் யானை இருக்கா? நம்ம குறிப்பிட்ட தூரத்தில் எதுவும் நிற்கிதுங்களா?
எனக்கு தெரிஞ்சு இப்போ இல்லை, இங்கே இங்கே பக்கத்தில் இல்லை.
இல்லை. எப்படி கரெக்டாக அடிச்சு சொல்றீங்க?
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைன்னு எங்களுக்கு சொல்ல முடியும்.
ஓ.
ஏன்னா நம்ம வர்ற வழியில் வந்து கண்டிப்பாக ஒரு எலிஃபென்ட் நாங்கள் பார்த்தோம். நம்ம அந்த மூவ் பண்ணி போயிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ஆ.
அந்த இடத்துல இங்கே எலிஃபென்ட் இருக்குன்னு சொன்னோம்.
ம் ம். ம் ம்.
பட் இந்த இடத்துல அட் ப்ரெசென்ட் வந்து இல்லை. நீங்கள் ஏதாவது சவுண்ட் இருந்துச்சாப்பா?
ஓகே.
இப்போதைக்கு இல்லை.
ஆ ஆ.
ஓகே.
ஓகே.
இப்போ இவங்க இங்கே தங்குறதுனால இவங்க இந்த ட்ராக்ல இங்கே பத்து அடிக்கு முன்னாடியே சிறுத்தை பார்த்துருக்காங்க.
ஓ. ஆ
இந்த ட்ராக்ல நாங்கள் வந்து கேமரா ட்ராப்பில் வந்து நிறைய புலிகள் பார்த்துருக்காங்க.
ஆ.
ஸோ புலி உருமுற சவுண்டெல்லாம் இங்கே நம்மளால் கேட்க முடியும்.
ஆ ஆ.
அந்த மாதிரி
எத்தனை கிலோமீட்டர் தாண்டிலாம் கேட்கும்னு சொல்லுவாங்கல்ல சார், புலி உருமுற சத்தம், அது உண்மையா?
ஆக்சுவலி ஆ கண்டிப்பாக.
ஆ ஆ.
இப்போ புலியினுடைய அந்த ரோரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் மினிமம் வந்து நிச்சயமாக கேட்கும். அந்த சவுண்டு வந்து அதனுடைய மூடு பொறுத்து ஆக்சுவலாக.
ம் ம். ம் ம்.
அதாவது வந்து அது செக்ஷுவல் இருக்கிற போது அதனுடைய சவுண்டு வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
இல்லை டெரிட்டரி ஃபைட்டில் இருக்கிற போது அதனுடைய சவுண்ட் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
நார்மலாக இருக்கக்கூடிய போது அதனுடைய சவுண்ட் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிற போது அந்த எழுப்பக்கூடிய அந்த ஒலி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக கேட்கும் அப்படிங்கிறது தெரியும்.
ம். அப்பா! ஆ. அந்த அக்ரெசிவா இருக்கும்போது தான் அதிகமான தூரத்தில சத்தம் கேட்கிறது.
தூரத்தில் கேட்கும், கேட்கும், நிச்சயமாக கேட்கும்.
ஆ. அது மாரி கரடிகளையும் சொல்லுவாங்கல்ல சார், வித்தியாச வித்தியாசமா வந்து ஓசை எழுப்பும்னு, அது உண்மையா? அந்த டான்ஸ் ஆடும்னு சொல்லுவாங்க.
சார்
நெறைய ரூமர்ஸ் வந்து அனிமல்ஸ பத்தி இருக்கு.
<laughs> கரடிகள் வந்து பார்த்தீங்கன்னா, அது டான்ஸ் ஆடுறத விட நம்ம நிறைய இடத்துல அந்த கரடிகளை நம்ம பழக்கப்படுத்தி அந்த ஸ்ட்ரீட் பிளே மாதிரி நிறைய யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
அதெல்லாம். ம், ம்.
இப்போ வனத்துறை வன உயிரின பாதுகாப்பு சட்டம் வந்த பின்னாடி அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டோம்.
ம். ம்.
பட் இருந்தாலும் கரடிகளை நீங்களாம் நாமெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கிற போது ஊருக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க.
ம். அந்த தாயத்து போடுறது மாரி. அ, அ, அ.
ஆமாம் ஆமாம். இப்போ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டோம். ஒரு சமுதாயத்தினர் அதை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம், ம். ம்.
இப்போல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய நார்த் இந்தியாவில் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியாச்சு.
ம், ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வன உயிரின பாதுகாப்பு சட்டம் வந்த பின்னாடி இது எல்லாமே முற்றிலுமா நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் ஆக்சுவலாக.
ம். ம், ம். நான் ஒரு வீடியோல பார்க்கும்போது சொன்னாங்க, இந்த மாரி காட்டுல வந்து ஒரு சில மூலிகைகள சாப்பிட்டு இந்த கரடிக்கு வந்து இயற்கையா அந்த ஆல்கஹால் அப்படிங்கிறது கிடைச்சிடுது.
ம்.
அதுல சந்தோஷத்துல வந்து இப்படி எம்பி எம்பி ஆடுது அப்படின்ட்டுலாம். அது மாரிலாம் பாசிபிள் இருக்குங்களா?
இல் இல்லை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் மகுவா ஃப்ளவர்னு ஒன்று இருக்குது.
அ. அ. ஆ.
ஸோ அந்த ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நீங்கள் சொன்னது போல் ஆல்கஹால் கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால அந்த பர்டிகுலராக அந்த மரத்துக்கடியில் வந்து நீங்கள் படுத்து தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம். ம். ஓ!
எஸ்பெஷலி நார்த் இந்தியாவில்.
ம்.
நம்ம சவுத் இந்தியாவில் அந்த மாதிரி இல்லை.
ம்.
அந்த இடத்த நீங்கள் தூங்குற போது கரடி வந்து அந்த பூக்களுக்காக சாப்பிட்றதுக்காக வரும்.
ம்.
அதனால நாம் வந்து கண்டிப்பாக கரடியால் தாக்கப்படலாம் அப்படிங்கிறது உண்மை.
ஆ.
அந்த இடத்துல வந்து அது சாப்பிடுவது அதில் வந்து ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கிறதுனால அது வந்து ஒரு போதை வந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது உண்மைதான் ஆக்சுவலாக.
ம். Okay, okay. ஆ.
அது வந்து it's a சயின்டிஃபிக்காக ஒரு ப்ரூவன் விஷயம் தான்.
ஓகே.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம்னாவே மக்கள் எல்லாத்துக்குமே ஒரு த்ரில்லான ஒரு அனுபவம் தான்.
ஆ.
ஆமாம், இங்கே பொதுவாக இது வரைக்கும் சுற்றுலா வந்து அதிகமாக நாங்கள் பெருசாக ஆரம்பிக்கல.
ம்.
அதனால வந்து இருக்கக்கூடிய டைகர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப வைல்டாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ஆ.
நம்ம புலிகள் ஒரு கணிசமான அளவு நல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆ.
ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி இருந்த அந்த புலிகள் எண்ணிக்கையும் அப்படியே இரண்டு மடங்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஓ!
அந்த அளவுக்கு இந்த ஹேபிட்டேட்னு சொல்லுவாங்க, அந்த வாழ்விடம், அந்த வாழ்விடம் வந்து சத்தியமங்கலத்துல மிகச் சிறப்பா இருக்கிறதுனால அந்த புலிகளுடைய எண்ணிக்கை வந்து நல்லா இருக்கு.
ஆ. ஆ. ஓகே. ஆ.
ஸோ பொதுவாக வந்து நம்முடைய தேசிய விலங்கு டைகர்.
ம். ஆ.
அந்த மாதிரி வந்து டைகருக்கு வந்து புலிகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பகங்கள் அமைச்சு அதை பாதுகாக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ஆ. ஆ. ஓகே. ஆ.
ஏன்னா வந்து காட்டுல புலிகள் இருந்தாதான் நிச்சயமா வந்து அந்த தாவர உண்ணிகளை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கோம்.
ஆ. ம்.
தாவர உண்ணிகளை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிற போதுதான் உங்களுக்கு வந்து செடிகள் வந்து மரமா வரும்.
ம்.
மரம் அதிகமா வந்தாதான் ஆக்சிஜன் லெவல் மேல அதிகமா போகும்.
ஆ. ம்.
காற்று நல்ல காற்று கிடைக்கிற போதுதான் வந்து மேகமா போய் மழையா கிடைக்கும்.
ம்.
மழை அதிகமா வந்தாதான் உங்களுக்கு ஆறுகள் வரும். ஆறுகள் வந்தாதான் குடிநீர் கிடைக்கும்.
ம்.
அதனால காட்டுல புலிகள் இருக்கிறது நம்ம வீட்டுல தண்ணீர் கிடைக்கிறதுக்கு ஒரு பிரதானமான அடிப்படையான ஒரு விஷயம்.
ஓகே.
இதை மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும்.
ஆ.
அதனாலதான் நம்ம புலிகள் காப்பகத்துக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்குறோன்னு சொல்லலாம். இல்ல நம்ம புலிகள் காப்பகம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர்ல இருக்கு.
ஆ.
ஸோ இங்கவே வந்து இன்னும் புலிகள் அதிகமான புலிகளை தாங்கக்கூடிய அந்த கேரிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ.
அந்த கேரிங் கெப்பாசிட்டி வந்து இன்னும் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்கு நிறைய இருக்கு.
இருக்கு.
நாம வந்து கேரிங் கெப்பாசிட்டியை மீறி போகல.
ஆ.
இன்னும் புலிகள் கால வந்து எண்ணிக்கை அதிகமானாலுமே கூட அதை தாங்கக்கூடிய திறன் வந்து சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்கு இருக்கு.
ம். ஆ. ஓகே. ஆ.
அதனால நம்ம புலிகள் எண்ணிக்கை அதிகமாயிருச்சுன்னா அது வாழ்விடம் ரொம்ப குறைஞ்சிருமே அப்படின்னு எல்லாம் நினைக்க தேவையில்லை.
ஓகே. ஆ.
ஸோ பறந்து விரிந்த ஏரியாங்கிறனால ஒரு நல்ல ஒரு வாழ்விடமா சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தமிழகத்தில் இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ. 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 கடைசியா கணக்கெடுப்பின்படி எத்தனை புலிகள் சார் இருக்கு இப்போ சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்குள்ள?
நாங்க பொதுவாக அதை நாங்க வெளியில சொல்றது இல்லை.
ஓகே.
ஆனா எல்லாருமே மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கான புலிகள் எண்ணிக்கை இருக்குது அப்படிங்கிறது வந்து சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஓ! ஆ. Super, super.